சரி, அனைவருக்கும் வணக்கம். இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குழந்தை பாக்கியம் அருளும் பரிகாரங்கள் கோவில்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேருக்கு அந்த குழந்தை பாக்கியம் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. குழந்தைக்காக ரொம்ப நாளாக காத்திருக்கிறது, இங்கே அந்த கோயில் போனேன் இந்த கோயில் போனேன் எதுவும் நடக்கலை இப்படின்னு நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அவங்களுக்காக உள்ள ஒரு பதிவு இது. சரி, குழந்தை பாக்கியம் உள்ளவங்களை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து கற்பக ரக்ஷாம்பிகை கோவில். இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த திருக்கருக்காவூர் அப்படிங்கிற கோயில். கும்பகோணத்துலேருந்து பக்கம், தஞ்சாவூர்லேருந்து பக்கம் போகலாம். இந்த கோயில் வந்து கற்பகரக்ஷாம்பிகை. அந்த கற்பகரக்ஷாம்பிகை அம்பாள் வந்து கோயிலில் போய் வழிபாடு பண்ணும்போது நீங்கள் கோயிலே பார்க்கலாம். நிறைய பேர் குழந்தைய தூக்கிட்டு வந்து அங்கே ஒரு தொட்டில் இருக்கும். அந்த தொட்டிலில் குழந்தைய வச்சு தூக்கி வச்சுட்டு தூக்கிட்டு போவாங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க ஏற்கனவே இங்கே அந்த கோயிலில் வந்து வேண்டியிருப்பாங்க. அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த வேண்டுதலை நன்றி சொல்லி அம்பாளுக்கு நன்றி சொல்லிட்டு போவாங்க. அதுக்கான உள்ள ஒரு இது தான் பிராயச்சித்தம் அப்படிங்கிறத சொல்ல போகலாம். இப்போ இந்த கோயிலில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நெய் கொடுப்பாங்க. போனோடனே குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னால் வெளில ஒரு டோக்கன் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு நெய் கொடுப்பாங்க. தீபம் போட சொல்லுவாங்க. தீபம் போட்டுட்டு உள்ளே போய் நெய்யை நீங்கள் அம்பாள் சன்னதியில் கொடுக்கும்போது அந்த அம்பாள் கிட்ட வச்சு அந்த நெய்யை பூஜை பண்ணி கொடுப்பாங்க. அந்த நெய்யை கொண்டு போய் நீங்கள் வீட்டில் ஒரு 1/4 கிலோ இல்லை 1/2 கிலோ வெண்ணெய் வாங்கி உருக்கி, வெண்ணெயாக வாங்கி தான் உருக்கணும், நெய்யை வாங்கி கலக்கக்கூடாது. வெண்ணெய் வாங்கி அந்த வெண்ணெயை உருக்கி அந்த நெய்யில் இந்த நெய்யை ஆட் பண்ணி தம்பதியினர் 2 பேரும் 48 நாள் அந்த கோயிலே ஒரு புக்கு கொடுப்பாங்க. அந்த புக்கில் அந்த கற்பக ரக்ஷாம்பிகையோட அம்பாளோட மந்திரத்தை 48 நாள் மந்திரத்தை சொல்லி அந்த நெய்யை சாப்பிட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக பாசிட்டிவ் ரிசல்ட் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது கோயில் கருவலஞ்சேரி. இதுவும் கும்பகோணம் டு வலங்கைமான் ரோட்டில் இருக்குது. இந்த கருவலஞ்சேரியில் கோயில் வந்து அகிலாண்டேஸ்வரி கோயில், அகிலாண்டேஸ்வரி அம்பாள் இருக்காங்க. இந்த அகிலாண்டேஸ்வரி கோயிலில் அம்பாளுக்கு நேராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு பூஜை பண்ணி நெய் விளக்கெலாம் வச்சு பூஜை பண்ணி ஒரு நெய்யெல்லாம் வச்சு இது பண்ணி பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணி ஒரு 6 மஞ்சள் கொடுப்பாங்க. அந்த 6 மஞ்சளும் ஒரு எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை தம்பதியினர் 2 பேரும் ஜூஸாக போட்டு சாப்பிட சொல்லுவாங்க. அப்புறம் அந்த 6 மஞ்சளை அந்த பெண்கள் வந்து தேய்ச்சி குளிக்க சொல்லுவாங்க. பெண்களை அந்த குழந்தை பாக்கியத்தை வேண்டிக்கிட்டு குளிக்கும் போது மேக்ஸிமம் 3 இந்த 4 மஞ்சள் போகிறதுக்குள்ளேயே குழந்தை கண்டிப்பாக உருவாகிடும். 2. மூன்றாவது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். இந்த கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டியில் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் இருக்குது. இந்த விநாயகர் பெருமான் பொதுவாகவே விநாயகர் அப்படிங்கிறவர் விக்னேஸ்வரன் சொல்லுவோம். தடைகளை நீக்குபவர் தான் விக்னேஸ்வரர், விநாயகர் பெருமான் சொல்லுவோம். குழந்தை பிறப்புக்குள்ள எல்லா தடைகளையும் நீக்கும் சக்தி பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானுக்கு உண்டு. பொதுவாக விநாயகருக்கே அந்த சக்தி உண்டு. பிள்ளையார்பட்டி விநாயகர் ஏன் போய் பார்க்கணும் அப்படின்னா, பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு உடலில் அனைத்து நவக்கிரகங்களோட சக்தியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கோயிலை நின்றுட்டு நீங்கள் அருகம்புல் சாத்தி விநாயகர் பெருமான் மனதார பிரார்த்தனை செஞ்சு சதுர்த்தி விரதம் இருந்தீங்க அப்படின்னா, சதுர்த்தினா உங்களால் முடிஞ்சது ஒரு 3 சதுர்த்தி விரதம் இருந்தால் கூட போதும். சதுர்த்தி விரதம், தேய்பிறை சதுர்த்தி இருந்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். ஒன்று. அடுத்தது திருச்செந்தூர் முருகன் கோவில். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு, அந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி கடலில் குளிச்சுட்டு, நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அப்புறம் முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணுறது சிறப்பு. முருகப்பெருமானை சந்தன குளத்தில் சந்தன காப்பு அலங்காரத்தில் பார்க்க முடிஞ்சால் பார்க்குறது மிக சிறப்பு. அந்த திருச்செந்தூர் கோயிலில் முருகனை பார்த்துட்டு உடனே ஒடியாந்துடாமல் அந்த கோயிலில் அட்லீஸ்ட் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரமாவது கோயில் பிரகாரத்துலையோ இல்லை கோயிலுக்கு பின்னாடியோ அந்த கோயிலில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து இருந்துட்டு வர்றது மிக சிறப்பு. அப்போ தான் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் குரு பகவான் குழந்தைக்கு காரகமான குரு பகவானோட வைப்ரேஷனும் அங்காரகன் அப்படிங்கிறதும் பொதுவாகவே முருகன் வந்து செவ்வாய் அப்படிங்கிறவருக்கு அதிபதி, செவ்வாயோட பவரும் இருக்கிறதுனால இந்த கோயில் மிக சிறப்பான கோயில். குரு பகவானோட அனுகிரகமும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தனால கிடைக்கும். குரு பகவான் அனுகிரகம் கிடைத்தாலே புத்திர பாக்கியம் உண்டு. புத்திரகாரகன் தான் குரு பகவான். ஓகே. அடுத்தது பொட்லூர் அங்காள பரமேஸ்வரி. இது திருவள்ளூர் அப்படிங்கிற இடத்துல, சென்னை திருவள்ளூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. சரி, அந்த திருவள்ளூரில் பார்த்திங்கன்னா அந்த பொட்லூர் அங்காள பரமேஸ்வரி பார்த்திங்கன்னா அந்த கோயில்களை போகும்போதே தெரியும். அங்காள பரமேஸ்வரியே பார்த்திங்க அப்படின்னா அம்பாலே வந்து அங்கே முழுகாமல் இருக்கிற மாதிரியான சிலை தான் அந்த சாமி. அங்கே போய் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம் வச்சு கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை தம்பதியினர் அங்கேயே சாப்பிட சொல்லுவாங்க. சாப்பிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லுவாங்க. அந்த கோயிலே நிறைய பேர் வந்து வளகாப்புலாம் பண்ணுவாங்க. எல்லாருமே அங்கே வேண்டிக்கிட்டு அங்கே குழந்தை உண்டானோன்னு வளகாப்பு இங்கே வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் வேண்டியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு எவிடன்ஸ், இந்த கோயிலோட பவர் நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு மற்றவங்க சொல்லி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் போய் பார்க்கும்போது உங்களால் உணர முடியும். அடுத்தது, நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் கோயிலுக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணலாம். ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு விநாயகர் பெருமானுக்குள்ளே அந்த விநாயகர் கவசம் பாராயணம் பண்ணிவிட்டு இந்த தடைகளை நீக்க சொல்லிவிட்டு முருகப்பெருமான மனதார மனசில் வேண்டிக்கிட்டு இந்த வேர்க்குலவி வேட்கை பாராயணத்தை 48 நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. பெண்களுக்கு வந்து 48 நாள் தொடர்ந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகம் வேண்டியதில்லை. இயற்கையான தடைகளுக்கு நம்ம அதை கவலைப்பட வேண்டியதில்லை. அது ஒரு இயற்கை. அதனால் நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக படிச்சுட்டே போயிட்டே இருக்கலாம். நீங்கள் அன்றைக்கி படிக்க வேண்டியதில்லை. அந்த 5 நாள் படிக்கிறத தவிர்த்துட்டு நீங்கள் அடுத்த நாள் 6வது நாள் படிக்கும்போது உங்களுக்கு அந்த கவுண்ட்டு கண்டினியூஸாக தான் வரும். அதை நீங்கள் கவலைப்பட வேண்டியது. 48 நாள் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அடுத்தது, அந்த வேர்க்குலை வேட்கையை பற்றி ஒரு தெளிவான வீடியோ தனியாக ஒரு வீடியோ போட தான் போகிறோம். அந்த வேர்க்குலை வேட்கைனா என்ன, வேர்க்குலை வேட்கையோட மீனிங் என்ன அப்படிங்கிறத போட போகிறோம். இது பாம்பன் சுவாமிகள் எழுதியது. இதுக்கும் நிறைய பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் இருக்குது. இது வீட்டிலேருந்தே நீங்கள் படித்து முருகனை மனசாக நினச்சி பண்ணிக்கலாம். அடுத்தது அபிராமி அந்தாதி. திருக்கொடியூரில் உள்ள அபிராமி அம்மனை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு, இல்லை கோயிலுக்கு போக முடிஞ்சும் கோயிலில் போய் அந்த அபிராமி அந்தாதி பாடிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றது சிறப்பு. வெளியூரில் இருக்கிறவங்க அபிராமி அந்தாதி பாடி படித்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது சிறப்பு. சஷ்டி விரதம், சஷ்டி கவசம் பாராயணம். சஷ்டி விரதம் வந்து தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, ரெண்டு சஷ்டிக்கு விரதம் இருக்கிறது சிறப்பு. தேய்பிறை சஷ்டி மிக மிக சிறப்பு. தேய்பிறை அந்த விரதம் வந்து உடல்நிலையை முடியாதவர்கள் ஒருவேளை உணர்வை தவிர்த்து விட்டு மதியம் இரவு உணவு சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. உணவு ரொம்ப லைட்டாக சாப்பிட்றது மிக சிறப்பு. காலையில் கூட சாப்பிடாம இருக்க முடியாதுங்கிறவங்க ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. முருகனை வேண்டிக்கிட்டு விரதத்தை இருங்க. அளவாக சாப்பிடணும் அன்றைக்கி, அவ்வளோதான் மேட் விஷயம். அந்த சஷ்டி விரதம் வந்துட்டு அந்த சஷ்டி கவசம் பாராயணம் காலை மாலை இருவேளை சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுறது சிறப்பு. அடுத்தது திருப்பாம்புரம் கோவில். இது கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் இந்த ரூட்டில் இருக்குது. இந்த திருப்பாம்புரம் கோவிலில் வந்து அந்த பொதுவாக இந்த மேக்ஸிமம் குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுக்கு ஒன்று ராகு கேது தோஷம் இருக்கும். அஞ்சாம் இடத்தில் ராகு, அஞ்சாம் இடத்தில் கேது, அஞ்சாம் அப்படிங்கிறது இருக்கும். இல்லை அஞ்சாம் அதிபதி ராகு பகவானோடையும் அஞ்சாம் அதிபதி கேதுவோடையும் இருக்கிறதுனால இருக்கலாம். ஸோ இதுக்கு திருப்பாம்புரம் கோவிலில் போய் அந்த கோவிலில் இந்த ராகுகால நேரத்தில் பூஜை நடக்கும். 500 ரூபா 600 ரூபா அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பணம் கட்டி அந்த பூஜையை நீங்கள் கலந்துக்கிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை அப்படியே, நீங்கள் என்ன ஆசைப்பட்டு வேண்டுறீங்களோ அது அப்படியே நடக்கும். இந்த திருப்பாம்புரம் கோயிலும் அப்படி தான் பவர்ஃபுல்லான கோயில். இது எல்லா கோவில்லையும் வந்து ஒரு சர்வே பண்ணி ரிசர்ச் பண்ணி எல்லாம் எடுத்தது, அது வந்து போட்டது தான். இதெல்லாம் இந்த பரிகாரங்கள் சொல்லி நிறைய பேருக்கு நடந்த விஷயங்கள் தான். இது வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நடந்ததுக்கப்புறம் இந்த யூடியூப் வீடியோலேயே வந்து உங்கள் கமெண்ட்டை போடுங்க. ஏன்னா இது நாளைக்கு நிறைய பேர் பார்க்கும்போது அவங்களுக்கு இது புரியும், அதுக்கு தான். ஸோ அவங்களுக்கும் இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். அவங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். யாருமே இந்த வீடியோ பார்த்து நம்புங்க அப்படின்னு நான் சொல்லலை. இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு நீங்களே அதை அனுபவபூர்வமாக உணர்ந்து செயல்படுங்க. ஓகே, அனைவருக்கும் மிக்க நன்றி. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.